Hello friends, இன்றைக்கி நாம் ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். டெய்லியும் வரக்கூடிய தமிழ்நாடு அரசு வேலைவாய்ப்பு அறிவிப்புகள், மத்திய அரசு வேலைவாய்ப்பு அறிவிப்புகள் அனைத்துமே நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வெப்சைட்டில் தான் பார்த்தீங்கன்னா டெய்லியும் வரக்கூடிய எக்கச்சக்கமான ஜாப்ஸ் நோட்டிஃபிகேஷன் அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த இணையதளத்துடைய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுக்குறேன், போயிட்டு விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீலகிரி மாவட்ட ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலகத்தின் கட்டுப்பாட்டில் இயங்கும் உதகை மு பாலாடா ஏ கலைவா மாதிரி உண்டி உறைவிட மேல்நிலை பள்ளிக்கு ஆசிரியர் தற்காலிகமாக தேர்வு செய்தல் தொடர்பாக பத்திரிகை செய்தி வெளியிட்டிருக்காங்க. தமிழ்நாடு பழங்குடியினர் நல உண்டி உறைவிட பள்ளி கல்வி சங்கத்தின் கீழ் செயல்படும் நீலகிரி மாவட்ட மு பாலாடா ஏ கலைவா மாதிரி உண்டி உறைவிட பள்ளியில் முற்றிலும் தற்காலிகமாக தொகுப்பூதியத்தில் பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான பணியிடங்களுக்கு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. என்னென்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா பட்டாதாரி ஆசிரியர், காப்பாளர் ஆண், உடற்கல்வி ஆசிரியர் பெண். ஸோ மூன்று விதமான பதவிகள் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. பட்டாதாரி ஆசிரியர் பணியிடங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ் ஒரு காலிடம், கணிதம் ஒரு காலிடம், சமூக அறிவியல் ஒரு காலிடம், காப்பாளர் ஆண் ஒரு காலிடம், உடற்கல்வி ஆசிரியர் பெண் ஒரு காலிடம். ஸோ அதற்கான கல்வி தகுதிகள்னு பார்த்தீங்கன்னா பட்டாதாரி ஆசிரியர் பணிக்கு பார்த்தீங்கன்னா சம்பந்தப்பட்ட பாடப்பிரிவில் இளங்கலை பட்டப்படிப்பு முடிச்சிருக்கணும் மற்றும் கல்வியியல் பட்டப்படிப்பும் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா காப்பாளர் பணிக்கு ஏதேனும் இளங்கலை பட்டப்படிப்பு முடிச்சிருக்க வேண்டும், யூஜி மற்றும் கல்வியியல் பட்டப்படிப்பும் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். உடற்கல்வி ஆசிரியர் பணிக்கு இளங்கலை உடற்கல்வியியல் பட்டப்படிப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். வரையறுக்கப்பட்ட கல்வி தகுதிகளுடன் ஆசிரியர் தகுதி தேர்வில் டெட்டு தேர்ச்சி பெற்று மூணு அனுபவம் உள்ளவர்களுக்கு பார்த்தீங்கன்னா முன்னுரிமை அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நியமனங்கள் பார்த்தீங்கன்னா முற்றிலும் தற்காலிகமாக புதிதாக நியமிக்கப்படும் பணி என்பதால் இந்த கல்வியாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அல்லது பள்ளியின் கடைசி வேலை நாள் வரை மட்டுமே பணியில் தொடர முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பழங்குடியினருக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். சம்பளம்னு பார்த்தீங்கன்னா பட்டாதாரி ஆசிரியர் பணியிடங்களுக்கு மாதம் சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூபாய் பதினஞ்சாயிரம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காப்பாளர் பணிக்கு மாத சம்பளம் ரூபாய் பன்னெண்டாயிரம் ரூபாய் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. உடற்கல்வி ஆசிரியர் பணிக்கு மாத சம்பளம் ரூபாய் பதினஞ்சாயிரம் ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேற்கண்ட பணியிடங்களுக்கு விண்ணப்பங்கள் பத்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை ஐந்து மணிக்குள் மாவட்ட ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலர், மாவட்ட ஆட்சியர் கூடுதல் வளாகம், பிங்கர் போஸ்ட், உதகை ஆறு நான்கு மூன்று ஜீரோ ஜீரோ ஆறு என்ற முகவரிக்கு பார்த்தீங்கன்னா விண்ணப்பங்கள் அனுப்ப வேண்டும் என மாவட்ட ஆட்சி தலைவர் அவர்கள் இதை வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. ஸோ இது போன்ற வேலை வாய்ப்பு அறிவிப்புகளை தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.